உதயநிதி ஆக்குங்கள் ஆக்குங்கள் என்று சொன்னால் அவர், அவருடைய மகன், அவருடைய மனைவி எல்லாருமாக சேர்ந்து கொண்டு எல்லாரையும் மடக்கி வைத்து விட்டு இந்த துரைமுருகன் போன்ற சீனியர் சீனியர் என்று சொன்னால் என்ன சீனியர்? உதயநிதிக்கு கீழே இருக்கிறவனுக்கு நீ பாய் விரிப்பாய். அப்படிப்பட்ட ஆள் உங்களுக்கெல்லாம் என்ன மான வெட்கம் இருக்கிறது? நீட்டு மாநில கொள்கையாக வேண்டும், மத்திய கொள்கையாக இருக்கக்கூடாது. மத்திய கொள்கையாக ஆக்கியவன் யார் என்பது என்னுடைய கேள்வி. இதை கொண்டு போய் டெல்லியிலே சேர்த்தது இந்த காந்தி செல்வன், திமுகவினுடைய துணை மந்திரி. இதை கேட்பாயா மாட்டாயா? எதிர்கட்சிகளே இல்லையே. தனி கொள்கை தனி கொடி வைத்திருக்கிறாய் அல்லவா? வெளியே வந்து மக்களுக்காக அல்லவா பேச வேண்டும். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே இது. வைகோவெல்லாம் கொண்டு போய் அந்த கட்சியிலேயே சேர்த்து விட்டாரே. 50% ஊழியர்களை பிரித்து கொண்டு போய் 8 மாவட்ட செயலாளர்கள் கூட வந்து நடந்த நடை என்ன, பட்ட பாடுகள் என்ன, சிறைக்கு போன நிலைகள் என்ன, எல்லாம் போய்விட்டது. இந்த ஸ்டாலினுடைய அழுக்கு பூராவும் உங்கள் மீது படியுமே. கற்புக்கரசிகள் மாநாட்டுக்கு 2 கூத்தியாளை அனுப்புவது போல 2 பேரை அனுப்புகிறார். எங்களுடைய கருத்தும் இதுதான் என்று நீ சொல்வதை விட இந்த மாநாடே நடக்காமல் இருப்பது நல்லது. நாட்டிலே கள் பெருக்கெடுத்து ஓடுகின்ற போது நலத்திட்டங்களால் என்ன பயன்? ரெண்டாவது முறை பேச மாட்டான். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், அது நடந்தால் என்னிடம் பேட்டி எடுக்கவாறு.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய பழ.கருப்பையா அவர்கள். ஐயா வணக்கம். நேற்று வந்து முதலமைச்சர் தலைமையில வந்து மூத்த தலைவர்கள் ஆலோசனை நடத்தினாங்க. அதுல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க.
அதாவது உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்பது ஸ்டாலின் மனைவியினுடைய கருத்தில்லை, ஸ்டாலினுடைய கருத்தில்லை. இவர்களெல்லாம் தவிக்கிறார்கள். ஒரு சிறந்த திறமை அந்த இடத்திலே வந்து உட்கார்ந்தால் தானே நாடு நலன் பெறும் என்று ஒவ்வொரு மந்திரியும், துரைமுருகனிலிருந்து ஒவ்வொரு மந்திரி எம்பியாக இருந்தவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு துணை முதல்வர் ஆக்குங்கள் ஆக்குங்கள், ஏதோ இவர் ஆக்கப்பட்டால் நாளைக்கு மாதம் மும்மாறி பெய்யும், நாடு செழிக்கும், எல்லா சிக்கல்களும் தீர்ந்துவிடும், மிகச்சிறந்த ஆட்சியாளராக செர்ஷாவையெல்லாம் சொல்லுவார்களே, பெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் என்று வரலாற்று, அது மாதிரி உதயநிதி வருவார். அதனால இவன் சொல்லுவான், இவனுக்கு தேவை வேறொன்று, அதை சொல்ல மாட்டான், எனக்கு தேவை இதை. உதயநிதி ஆக்குங்கள் ஆக்குங்கள் என்று சொன்னால் உதயநிதி ஆக்கு, நான் தானே உங்களுக்கு ஆக்க சொல்லுகிறேன், உங்கள் மகனை எனக்கும் வேண்டியதை செய்து விடுங்கள் என்று பொருள். வெட்கங்கெட்ட கூட்டம் அது. எவனாவது பேசுவானா? அவர் அவருடைய மகன், அவருடைய மனைவி எல்லாருமாக சேர்ந்து கொண்டு எல்லாரையும் மடக்கி வைத்து விட்டு இந்த துரைமுருகன் போன்ற சீனியர் சீனியர் என்று சொன்னால் என்ன சீனியர்? நீ இன்னும் துரைமுருகன் இந்த உதயநிதிக்கு கீழே இருக்கிறவனுக்கு நீ பாய் விரிப்பாய். அப்படிப்பட்ட ஆள் உங்களுக்கெல்லாம் என்ன மான வெட்கம் இருக்கிறது?
அந்த ஆலோசனை கூட்டத்துல ஒரு தகவல் என்ன வந்ததுன்னா, சீனியர்கள் பல பேர் அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் கூட ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீனியர் ஜூனியர் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசினாரு.
ஏங்க எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை. திமுகவில் அவன் அவனுக்கு ஒரு மந்திரி பதவி வேண்டும், அவ்வளோதான். அதிருப்தியெல்லாம் கிடையாது. அவனுக்கு ஏதாவது ஒரு மந்திரி பதவியில் இருக்க வேண்டும், கொள்ளையடிக்க வேண்டும். அது துரைமுருகன்லேருந்து கடைசி பொன்முடியிலிருந்து கடைசி நம்முடைய அனிதா ராதாகிருஷ்ணன் வரையிலும் ஒரே கொள்கை தான். எத்தனை பாதி மந்திரிகளின் மீது கிரிமினல் வழக்கு இருக்கிறது, ஊழல் வழக்கு இருக்கிறது. இது ஒரு கட்சியாக இது? Anitha Radhakrishnan, Thangam Thennarasu, KKSR Ramachandran, Ponmudi, அவர் 3 ஆண்டு தண்டிக்கப்பட்டவர். அப்புறம் செந்தில் பாலாஜி, யார் மீது இல்லை, யார் மீது இல்லை? பெரியசாமி யார் மீது இல்லை? இது ஒரு கட்சி. ஆனால் இந்த மக்கள் எல்லா மந்திரியும் லஞ்சம் வாங்குகிறான், எல்லா மந்திரியும் நீதிமன்றத்தில் நிற்கிறான், சரி என்று வாக்களிக்கிறார்களே.
அது சரின்னு வாக்களிக்கிறாங்களா இல்ல பாஜக வரக்கூடாதுன்றதுனால மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னு பார்க்கலாமாங்கய்யா?
பாஜக வரக்கூடாது என்பதற்காக வாழ்க்கை எது சரியோ அதை செய்ய வேண்டும். பாஜகவையும் தள்ளு, திமுகவையும் தள்ளு, வேறொருவனை கொண்டு வா, உருவாக்கு. நீ சிறந்தவன் வேண்டும் என்று அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தினால்தானே சிறந்தவன் வருவான்.
ஆனாங்கய்யா, இந்த 3 தேர்தல்களை வந்து தொடர்ச்சியா திமுக வெற்றி பெறுது இல்லையா? அதே ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, அதுக்குன்னு எல்லாரும் வந்து மமதையில இருக்காது.
எந்த 3 தேர்தல்?
அந்த 2019 இருக்கட்டும் 20
3 ஆண்டுகளாகத்தான் ஆட்சியில் இருக்கிறார். 2 ஆண்டு வெளியே போய்விட்டார். அப்புறம் கார்பரேஷன் தேர்தலும் போய்விடும், கவுன்சிலர் தேர்தலும் போய்விடும். என்ன
இல்ல அதான் அவர் என்ன சொல்றாருன்னா, வெற்றி பெற்றோன்ற மமதையில இருக்காதீங்க, அவ்வளவு சுலபம் கிடையாது 2026ன்றது.
இவர் என்ன பெரிய நீதி பேசுகிறார்? பணம் வைத்திருக்கிறாய், இதை வைத்து வெல்ல போகிறாய், என்ன உனக்கு என்ன வேண்டும்? அதிகாரம் கையில் இருக்கிறது, பெரிய கூட்டம் வேண்டும், இந்த கூட்டத்திற்கு பணம் செலவழிக்க வேண்டும், கூட்டணி வேண்டும், அவனுக்கும் பணம் கொடுக்க வேண்டும். அப்புறம் என்ன? இதுதானே உங்களுடைய ஃபார்முலா. இது என்ன பெரிய நீதியெல்லாம் மிதமாக இருந்து விடாதீர்கள். உங்கள் கையில் என்ன இருக்குது?
ஆனா அவங்களுக்கு
நீ தான் சொல்லியிருக்கிறாயே, மேட்னி ஷோவுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறார் ஸ்டாலின் அங்கிள். பெத்த தகப்பன் கொடுக்க மறுத்து விட்டான், ஸ்டாலின் அங்கிள் தான் கொடுத்தார் என்று அவன் ஓட்டு போட தயாராக இருக்கிறான் என்று அவர் நம்புகிறார். எப்படி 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 திட்டம் போடுகிறார் பாருங்க. அம்மாவுக்கு 1000, மகனுக்கு 1000, மகளுக்கு 1000. ஆகவே நமக்கு ஓட்டு வந்தே தீரும்.
ஆனா அவருக்கு ஒரு தலகணம் இல்லைன்றதை நான் புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? இத்தனை தேர்தலில் வெற்றி பெற்றாங்க.
சரி, எனக்கு தெரிய ஒரு அறிவு கூர்மை போதாத ஆட்சி இது, அவ்வளோதான்.
ஓ.
தலைக்கணம் இருக்குது இல்லை, அதிகாரத்தில் இருக்கிறவனெல்லாம் தலைக்கணம் இல்லாமல் இருப்பதற்கு பெரிய மெஞ்ஞானியாக இருக்க வேண்டும். அது ரொம்ப எளிதானதோ? அதிகாரத்தில் பணத்தில் இருக்கின்ற ஒருவன் ரொம்ப எளிய மனிதனாக பழகுவதற்கு அவனுக்கு ரொம்ப பெரிய அறிவு இருக்க வேண்டும். அது எளிதானதா?
ஆனா அதை தாண்டிங்க இப்ப ஆளுங்கட்சியில வந்து இவ்வளவு பெரிய தவறுகள் இருக்கு, அதான் சொல்றேன், ஆளுங்கட்சியில இவ்வளவு பெரிய தவறு இருக்குன்னு நம்ம சொல்றோம்.
சரி, வேற ஏதாவது நம்ம
ஆனா எதிர்கட்சிகள் வந்து அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு நீங்க பாக்குறீங்க?
எதிர்கட்சிகளே இல்லையே. கம்யூனிஸ்ட் இருக்கிறதா, சிபிஐ இருக்கிறதா, சிபிஎம் இருக்கிறதா, வைகோ இருக்கிறாரா, திருமாவளவன் இருக்கிறாரா, யாராவது எதிர்கட்சி இருக்கிறார்களா? இந்த நாட்டில் நடக்கிற அட்டுழியங்களை பற்றி சொல்லுகிறார்களா?
நீங்க சொல்றது கூட்டணி கட்சிங்க தானேங்கய்யா.
கூட்டணி கட்சி தேர்தல் முடிந்த பிறகு வெளியே வருவதா? அவன் கட்சியா நீ?
நீ அந்த கட்சியில் சேர்ந்து விட்டாயா? தனி கொள்கை தனி கொடி வைத்திருக்கிறாய் அல்லவா? வெளியே வந்து மக்களுக்காக அல்லவா பேச வேண்டும்? சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே இது. இந்த அடிப்படையே ஆங்கர்களுக்கு தெரியவில்லை. வெறும் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் அது.
ம்.
அதாவது நம்ம ஏறத்தாழ ஒரு போக்குடையவர்கள், வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்பதற்காக சேர்ந்து கொள்கிறோம். பிறகு ராஜாஜி 3வது மாதத்தில் அண்ணாவை விட்டு வெளியே வந்து my honeymoon is over என்று சொன்னார். அண்ணா பெரியாரை பார்க்க போய்விட்டார்.
ம்.
அது அரசியலா? உடனே ராஜாஜி கடைசி வரையில் இந்த அண்ணாதுரை இதையெல்லாம் செய்தார். இது ஜால்ரா அடித்து கொண்டிருப்பதற்கு எதுக்கு தனி கட்சி? ஒருவனுக்கும் அந்த அறிவில்லையே. ஒரு கூட்டணியில் இருக்கின்ற ஒருவனுக்கும் நாம் தனி கட்சி வைத்திருக்கிறோம், ஆகவே நாம் மக்களுக்காக பேசுவதற்காக தனி கட்சி தனி கொடி வைத்திருக்கிறோம், இவனோடு கூட்டணி என்பதே கரெக்ட் இல்லை, சரியான சொல்லில்லை. Seat adjustment, elections are over, let us come out என்கின்ற தன்மையே ஒரு கூட்டணி கட்சிக்கும் இல்லையே.
ம். ம்.
வைகோவெல்லாம் கொண்டு போய் அந்த கட்சியிலேயே சேர்த்து விட்டாரே. அது எதுக்கு 25 ஆண்டுகள் பாடுபட்டு ரொம்ப பேர் சேர்த்து நீங்கள் நாட்டிலே பெரிய மாறுதலை கொண்டு வரப்போகிறீர்கள் என்று எண்ணி 50% ஊழியர்களை பிரித்து கொண்டு போய் 8 மாவட்ட செயலாளர்கள் கூட வந்து கடைசியிலே இந்த ஒரு தீப்பெட்டி சின்னத்தில் நிற்பதற்கு தான் இந்த கட்சியில் 25 ஆண்டுகள் நீங்கள் நடந்த நடை என்ன, பட்ட பாடுகள் என்ன, சிறைக்கு போன நிலைகள் என்ன, ஈழத்தமிழர்களுக்காக எல்லாம் போய்விட்டதே. இந்த ஸ்டாலினுடைய அழுக்கு பூராவும் உங்கள் மீது படியுமே. இவரை தாங்கி நிற்பது தானே உங்களுடைய வேலையாக ஆகிவிட்டது. எல்லா கட்சிக்கும் ஒருவனாவது மக்களுக்காக பேசுகிறானா? ஒருவனாவது பேசுகிறானா? 500 கோடி ரூபாய் அவர்கள் மத்திய அரசாங்கத்தில் PM Sri திட்டத்தில் கொடுக்கவில்லை, ஆகவே எங்களால் சம்பளம் போடவில்லை என்று சொல்லுகிறாயே. 38,000 கோடி மணலிலே அடித்தாயே, 5 கலெக்டர்களை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த 38,000 கோடியை வரவு வைத்தால் கள்ளுக்கடையவே மூடலாமே. இதை கேட்கலாம் அல்லவா திருமாவளவன்? 42,000 கோடி, 38,000 கோடி பணம் அடிக்கப்பட்டது. கலெக்டர்கள் 5 கலெக்டர்கள் வழக்கில் இருக்கிறார்கள்.
ஆம்.
ஆத்து மணல் அடிக்கப்பட்டது, விண்வெளி ஆராய்ச்சியின் மூலம் கண்டறியப்பட்டது. இவர்கள் கோர்ட்டில் இருக்கிறார். இவர்கள் ஸ்டாலினுக்கு போனது என்று சொன்னால் ஸ்டாலின் என்ன கதி ஆவார் என்பதை அப்புறம் பார்ப்போம். வழக்கே நடக்காது என்பதுதான் இவருடைய கருத்தெல்லாம்.
ம்.
ஏ காலம், நம்முடைய காலமெல்லாம் போய்விடும். எத்தனை வழக்குகளை இவர்கள், அதான் நம்முடைய நீதியின் தன்மையே. வழக்கே நடக்காது. சரி, அதில் 4,000 கோடியை கணக்கில் வரவைத்தார்கள். 34,000 கோடியை இவர்கள் அடித்தார்கள். கலெக்டரோ அல்லது நம்முடைய அரசாங்கத்தினுடைய தலைமை மனிதர்களோ அடித்தார்கள்.
ம்.
இந்த 34,000 கோடி உனக்கு வருகின்ற போது அதை வரவு வைத்தால் கள்ளுக்கடை மூடி உள்ளமே. இதற்கு போய் அவனை மானியந்தா என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. மக்கள் நிம்மதியாக 200-300 சம்பாதித்து வீட்டிலே கொண்டு போய் கொடுப்பானேவன். ஒரு பேச்சும் இல்லை. இந்த திருமாவளவனை பாருங்கள், 2 பேரை அனுப்புகிறாராம். அது எது என்ன? அதாவது ரெண்டு கற்புக்கரசிகள் மாநாட்டுக்கு ரெண்டு கூத்தியாளை அனுப்புவது போல ரெண்டு பேரை அனுப்புகிறார். இவர்கள் என்ன செய்வார்கள்? இவர்கள் தான் கள்ளுக்கடையை திறக்கின்றவர்கள். கருணாநிதி காலத்தில் திறந்து இன்றைக்கு வரையிலும் கள்ளையே அடிப்படையாக வைத்து மக்களை உறிஞ்சி வாழ்கிறவர்கள் நீங்கள். நீங்கள் போய் அங்கே என்ன பேசுவீர்கள்? எங்களுடைய கருத்தும் இதுதான் என்று நீ சொல்வதை விட இந்த மாநாடே நடக்காமல் இருப்பது நல்லது.
ஆனா ஐயா, அவர் Thiruma சொல்றாரு, தேசிய அளவுல வந்து ஒரு மது கொள்கை, மதுவிலக்கு கொள்கை வேணும்ன்றாரு.
ஏங்க இது என்ன இது இன்றைக்கு பேசியிருக்கிறார் அவர்? நீட் என்பது தேசிய அளவில் ஒப்புக்கொள்ள மாட்டாராம், அது மாநில அளவில் இருக்க வேண்டுமா? கள்ளை தேசிய அளவில் ஒப்புக்கொள்வாராம். இவர் வைத்ததெல்லாம் சட்டம். கல் நம்மிடம் இருக்கிறது.
மது.
நியாயமாக திருமாவளவன் யோசித்து என்ன பேசியிருக்க வேண்டும் என்றால், அவர் அதாவது நன்றாக கூர்மையோடு பேசக்கூடியவர் பல சமயங்களில் கூட்டணிக்காக பேசி மதிப்பிழந்து விடுவார். நான் இப்பொழுது சொல்லுகிறேன் பாருங்கள், நீட்டுக்காக நீங்கள் பேசுவீர்கள், நீட் மாநில கட்சியாக மாநில பிரச்சனையாக வேண்டியதுதான் உங்களுடைய கொள்கை. நீட்டை கொண்டு போய் இதை மத்திய அரசாங்கத்தின் கையில் கொடுத்தது யார்? இப்பொழுது நீ சொல்லுகிறாயே சாராயத்தை கொண்டு போய் மத்திய அரசாங்கம் கையில் கொடுப்போம் என்று சொல்லுகிறாயே, அதே மாதிரி நீட்டை கொண்டு போய் காந்தி செல்வன் என்ற திமுகவினுடைய துணை மந்திரி தான் நீட்டு தேர்தலுக்கு முன்மொழிந்தவர், அதனுடைய நன்மைகளை பாராளுமன்றத்தில் எடுத்து சொன்னவர். கருணாநிதி அப்பொழுது இருக்கிறார். எவ்வளவு சூதான ஆள் என்பதை பாருங்கள். அங்கேயே நம்முடைய கட்சி இதை ஆதரிக்காது என்று சொல்ல வேண்டியதானே. பிறகு மக்கள் ஒரு மாதிரி பேசுகிறார் என்றவுடன் கோர்ட்டுக்கு போகிறார், கோர்ட் தள்ளுபடி விட்டது. பிறகு நீட்டை மத்திய அரசாங்கம் திணித்து விட்டது. எந்த மத்திய அரசாங்கம் திணித்தது? நீ மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறவங்க தான் அது திணித்தது. கொண்டு வந்தவனே நீதான், அறிமுகப்படுத்தியவனே நீதான், அதனுடைய நலன்களை பட்டியலிட்டவனே நீதான். இதை கேட்க வேண்டுமா இல்லையா திருமாவளவன்? நீட்டு மாநில கொள்கையாக வேண்டும், மத்திய கொள்கையாக இருக்கக்கூடாது. மத்திய கொள்கையாக ஆக்கியவன் யார் என்பது என்னுடைய கேள்வி. மத்திய கொள்கையாக கல்வி மாநில கொள்கையாகத்தான் இருந்தது. இதை கொண்டு போய் டெல்லியிலே சேர்த்தது காந்தி செல்வன், திமுகவினுடைய துணை மந்திரி. இதை கேட்பாயா மாட்டாயா? நீங்களே கொண்டு போய் மத்தியில சேர்ப்பீர்கள், பிறகு மாநில பட்டியலுக்கு கொண்டு வருகிறேன் என்று சொல்வீர்கள். உங்களுடைய கூட்டணி கட்சி சொன்னால் அது சொல்வதெல்லாம், அந்த கற்புக்கரசிகள் சொல்வதெல்லாம் வேத வாக்கு. இதானே. எந்த ஒன்றிலும் முரண் இல்லாமல், கான்ட்ரடிக்ஷன்ஸ் இல்லாமல் பேசுவது என்கின்ற பழக்கமே எதிர்கட்சிகளுக்கு இல்லை. ரெண்டாவது, கருணாநிதி திறந்த கள்ளுக்கடையை கருணாநிதி மகன் மூடுவாரா? இது மோடி மூடுவாரா? இவனா அது ஒரு யோசனை வேண்டாமா?
இல்ல, அப்ப அவர் வந்து திமுக கூட்டணிக்கு எந்த பாதகமும் வரக்கூடாதுன்றதான் இந்த மாதிரி சொல்றாரா?
அதை தவிர வேற என்ன, எப்படி உண்டு கட்சி வளரும்? ஜாதி கட்சி என்கின்ற காரணத்தினால் அது ஒரு கட்டத்தில் இருக்கும். அது குறையவும் குறையாது, கூடவும் கூடாது.
அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும். அப்புறம் மற்றவர்களையெல்லாம் நாம் கவர்ந்து இழுத்து கொண்டு செலுத்த வேண்டும் என்றால் நியாயம் பேச வேண்டும். நம்ம எப்போ நியாயத்தை பேசியிருக்கிறோம்? ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடித்ததை தவிர
ஆனா இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய சீட்டு பேரத்தை உயர்த்தி கொள்வதற்காக இந்த ஒரு விஷயத்த பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் இருக்கும். நம்ம இதெல்லாம் ஊகத்தின் பேரில் இத்தகைய டேமேஜ் எல்லாம் வரும் உங்களுக்கு. இந்த முரண்பாடு இருப்பதினால்தான் இத்தகைய பழுதுகளெல்லாம் உங்களுடைய பேருக்கு வருகின்றன. இல்லாவிட்டால் எப்படி இதெல்லாம் வரும்? நீங்கள் நியாயமாக என்ன சொல்ல வேண்டும்? ஏங்க, உங்கள் அப்பா திறந்தார், நீங்கள் மூடலாம், மூடுகிற அதிகாரத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் மூட மறுக்கிறீர்கள். எனக்கு ஒரு பொதுக் கொள்கை இருக்கிறது, நான் ஒரு தனி கட்சி, நான் ஒரு மாநாடு நடத்துகிறேன், மற்றவர்களை நான் கூட்டிக் கொண்டு நடத்துகிறேன். தேர்தல் வருகிற போது நாம் எந்த கூட்டணியில் இருக்கலாம் என்று நான் முடிவு செய்கிறேன், நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டியதானே? உள்ளே கூப்பிட்டாராம், ஏதோ தனியாக பேசினா. இப்பொழுது எல்லாம் எத்தனை ஊகங்களுக்கு இடம் கொடுக்கிறீர்கள்? என்ன முடிக்க வேண்டிய வேலத்தை முடித்து விட்டீர்களா? ஆளுங்கட்சிகள் தானே ஃபீட் பண்ணு. சிறிய கட்சிகளுக்கு பணம் கொடுப்பதே ஆளுங்கட்சிகள் தான்.
ஆனா அவர் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை பத்தி பேசும்பொழுது நீங்க எவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுத்து மதுக்கடைகளை திறந்தாலுமே இது பணம்.
அதெல்லாம் பேச வேண்டும்ல. ஏதாவது ஒன்றையாவது ஒழுங்காக பேசினால்தான் அது கொள்கை போல் தெரியும். அதுக்காகத்தான் அதிமுகவை கூப்பிட்டார், ரெண்டையும் கைவிட்டு விட்டார். நலத்திட்டம் இப்பொழுதும் பேசட்டும், தைரியமாக நாள்தோறும் பேசட்டும். நலத்திட்டங்களால் என்ன பயன்? நாட்டிலே கள் பெருக்கெடுத்து ஓடுகின்ற போது நலத்திட்டங்களால் என்ன பயன்? ரெண்டாவது முறை பேச மாட்டார். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், அது நடந்தால் என்னிடம் பேட்டி எடுக்க வாருங்கள். இப்போ ஏற்கனவே சொல்லிவிட்டார். அதாவது குடியை வைத்து கொண்டு நீங்கள் நலத்திட்டங்கள் கொடுத்து என்ன பயன் என்று அவர் கேட்டுவிட்டார். இப்பொழுது ரெண்டு உத்தம மனிதர்கள், உத்தமர் காந்தி வழியில் வந்த ரெண்டு பேர் திமுகவிலிருந்து வந்து கள்ளுக்கடை மாநாட்டில் பேச போகிறார். அதற்கு பிறகு நலத்திட்டங்களை பற்றி பேச மாட்டார். நான் சொல்லுகிறேன், பேசினால் என்னிடம் பேட்டிக்கு வாருங்கள், நான் அதற்கு அடியடை பரவாயில்லையே, நம்முடைய திருமாவளவன் கூட கருத்தில் நிற்பார் போல் இருக்கிறது என்று நான் ஒப்புக்கொள்கிறேன்.
அப்ப மொத்தத்துல என்னன்னா, இந்த மது ஒழிப்புன்றது மாநில அரசுடைய பொறுப்புன்றதை தாண்டி இதை மத்திய அரசு பக்கம் திரும்ப பாக்குறாரு.
எங்கேயாவது உண்டா? உன் கையில் இருக்கு. உனக்கு இந்த மக்களின் மீது அக்கறை இருந்தால் நீ இந்த கடையை மூடுவது சரியானது. நிதிஷ்குமாருக்கு அந்த அக்கறை இருந்தது. 60,000 கோடி இழப்பு, உனக்கு 45,000 கோடி, அவருக்கு 60,000 கோடி இழப்பு. அது ரொம்ப வறிய மாநிலம். குடும்பங்கள் நன்றாக இருக்கின்றன என்று சொல்லுகிறார். முன்பு அடிதடிகளும் பெண்கள் ஓலமிடும் குரலும் கேட்டுக்கொண்டே இருக்கும். இப்பொழுதெல்லாம் இன்ப முனகல்கள் தான் கேட்கின்றன. ரெண்டாவது, குடும்பத்தில் கொஞ்சம் பணம் புழங்குகிறது. மூன்று வேளையும் வயிறார சாப்பிடுகிறார்கள். ஆனால் என்னுடைய அரசாங்கம் வறுமை அடைந்து விட்டது, அதை பற்றி பரவாயில்லை. குடும்பங்கள் வாழ்ந்து என்னுடைய அரசு வறுமை அடைந்தால் தவறு ஒன்றும் இல்லை என்று சொல்லுகின்ற மனிதன் அறிவுடையவனா, மக்கள் நலத்தில் கருத்துடையவனா நீனா? இதுக்கு ஒரு கூட்டணி கட்சி.
ஆனா இங்க திருமாவளவன் சொல்றது என்னன்னா, இப்போ பக்கத்து மாநிலங்கள்லாம் மதுவை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல மட்டும் எப்படி விலக்கு?
ஏங்க நான் இன்னும் சொல்றேன், பீகார் பக்கத்து மாநிலங்களெல்லாம் மது இல்லையா? இதெல்லாம் என்ன வாதமல்லாத வாதங்களே செய்து கொண்டு இதற்கு ஏதோ 2 MP இடத்தில் இருக்கிறோம், பவரில் இருக்கிறோம் என்றால் 10 பேர் உனக்கு மைக்கை வைப்பதற்கு வந்து விடுகிறான். இது என்ன நியாயம் என்று கேட்கிறேன் நான். பக்கத்து மாநிலம் 1937க்கும் 67க்கும் இடையே புதுச்சேரி இல்லையா? ராஜாஜி காலத்தில், காமராஜர் காலத்தில் புதுச்சேரி இல்லையா? பெருக்கெடுத்து ஓடியதா மது? அங்கே 4 பேர் வாங்கி குடித்திருப்பான், 4 பேர் கடத்தி கொண்டு வந்திருப்பான். முன்ன போலீஸ் இருக்கிறது கடுமையாக நடவடிக்கை எடு. உன் 4 மாநிலங்களும் நம்மை சுற்றி திறந்து வைத்து கொண்டே இருக்கட்டும், கடுமையாக நடவடிக்கை எடு, வெளியே இருந்து உள்ளே வராதபடி. ஆனால் ஹீராயினே உனக்கு இது இலங்கையிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து தானே இப்போ மலேசியாவுக்கு போகிறது. என்ன ஆட்சி செய்கிறீர்கள் நீங்கள்? இதெல்லாம் என்ன வாதம் என்று பேசுகிறார்கள் என்றே எனக்கு தெரியவில்லை. இது ஒரு விளங்காத ஒரு ஓட்டை வாதத்தை கருணாநிதி பேசினார். தீவளையத்திற்குள் கற்பூரம் இருக்க முடியுமா என்று. தீவளையத்திற்குள் 37லிருந்து 67 வரையிலும் தமிழ்நாடு இருந்தது, எரிந்தா போய்விட்டது என்று கேட்கிறேன் நான். எரிந்து போய்விட்டதா? நீங்கள் அடுத்த கேள்விக்கு போவியே. இப்படியே மக்கள் அடுத்தடுத்த கேள்விக்கு இந்த கூட்டணி கட்சிக்காரர்கள் கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருப்பார்கள். விளங்காமல் பேசப்படுகின்ற அரசியல் இந்த நாட்டில் தான்.
சரிங்க, இந்த தொடர்பு ஒரு இறுதி கேள்வி. இப்ப திமுக தரப்புல இது தொடர்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மதுவிலக்கு சாத்தியம் இல்லைன்னு அம்பேத்கர் அவரே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
ஏங்க, அம்பேத்கர் என்ன அதெல்லாம் சொல்லக்கூடாது. 1000 பேர் பெரியார் அதை கள்ளுக்கடை வேண்டும் என்று சொல்லுவார், அம்பேத்கர் வேண்டும், 1000 தலைவர்கள் சொல்லுவார்கள். அதெல்லாம் பேச்சில்லை. எல்லாவற்றுக்கும் யார் இறுதி முடிவாளர் என்று சொல்லுங்கள். அவர் என்ன கொள்கை வைத்திருக்கிறாரோ அதை மட்டும் வைத்துக் கொள்வோம். நான் சொல்லுவது புரிகிறதா? சொல்லிவிடுங்கள். அம்பேத்கர் சொன்னவை எல்லாம் கடைபிடிக்கப்பட வேண்டும். அவர்தான் அறிவினுடைய உச்சநிலை. அவர் அறிவினுடைய உச்சநிலை தான், அதில் ஒன்றும் மாறுதல் இல்லை. அவர் சொல்லியிருப்பார் அப்படி, அதனாலே அதே கடைப்பு காந்தி சொல்லவில்லை அப்படி. இதெல்லாம் என்ன பேச்சு?
ஸோ நமக்கு என்ன தேவையோ அதை பகுத்தறிந்து,
இது என்ன இந்த கடைசியாக போய் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதில்லை. நான் சொல்லுகிறேன், விவாதங்கள் நாம் பண்ணுகிறோம், அறிவுக்கேற்றதை நாம் ஒப்புக்கொள்வோம். 1000 பேர் 1000 சூழலில் சொல்லியிருப்பார்கள், அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை.
நமக்கு எது தேவையோ அதை பகுத்தறிந்து எடுத்துக்கணும்.
அவ்வளவுதான்.
நிச்சயமாங்க. பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றிங்க.